Hi guys, welcome to happy cooking. இது என்னன்னு தெரியுதா? இது வந்து நடக்கலை. இது வந்து நடக்கலை தோல் உரித்து இந்த இப்படி பரபரன்னு மிக்சியில் அரைச்சிடணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி அரைச்சிடணும். இந்த நாட்டு சக்கரை இருக்குது பாருங்கள், நாட்டு சக்கரை. இந்த நாட்டு சர்க்கரையை அதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதோட முழுசாக நீங்கள் போட்டீங்கன்னா லேசாக வந்து அது மாதிரி கடுக்கு கடுக்குங்க. இதை வந்து என்ன பண்ணுன்னா நீங்கள் மிக்சியில் அரைக்கணும். மிக்சியில் அதுக்கு தக்கன எவ்வளோ நீங்கள் போடுறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் இனிப்பு சேர்க்குறதுக்கு இந்த மாதிரி பாருங்க, பொடுசு பொடுசாக இருக்கா, அந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தால் பல்லில் போய் இது பண்ணும். அதனால் மிக்சியில் போட்டு ஆட்டிட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்க, நான் பண்ணி காட்டுறேன். அப்புறம் இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு பாருங்கள் டிஃப்ரெண்ட்டு பார்த்தீங்களா, எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே வந்து அரைஞ்சிருச்சு பார்த்தீங்களா. இதை வந்து இப்போ என்ன பண்ணேன்னா, இதால் வந்து சேர்த்துடணும். ஓகேவா? இப்போ பாருங்கள் காய்ஸ், பாருங்கள், இந்த மாதிரி வந்துடணும். இப்போ ரெண்டையுமே நம்ம சேர்க்கணும், ஒன்றாவே சேர்த்தணும். நல்லா சேர்த்துட்டு இப்படி வந்து கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா அப்படி கிண்டி கிண்டி விடணும், கட்டியே இருக்கக்கூடாது. இது வந்து கொஞ்சான இப்போ வீட்டில் இருந்துச்சு, ஒரு அரை கிலோ ஒரு கால் கிலோ கிட்டே என் வீட்டில் இப்போ இருந்துச்சு. அதனால் இருக்கிறது இப்போ கொஞ்சம் தான் பண்ணுறேன். பிள்ளைகள்லாம் வந்து பண்ணித்தாமா பண்ணித்தாமான்னு கேட்டுகிட்டே இருந்துச்சுவோ. அதனால் வந்து இப்போ கொஞ்சான் மட்டும் தான் பண்ணுறேன். நிறையலாம் பண்ணியிருக்கேன், 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரிலாம் பண்ணி விற்பனையும் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டால் சொல்லுங்கள், அட்ரஸ் அனுப்புங்க. காசு வந்து ஜிபேயில் பண்ணிடுங்க. அந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருக்கேன் நிறைய பேருக்கு. வந்து இங்கே எங்கள் ஊர்லேயே நிறைய பேருக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன், வெளியூருக்கும் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து கெட்டுலாம் போகாது. ஏன்னா வந்து நம்ம அப்படியே ப்யூராக பண்ணுறது, அதெல்லாம் கெட்டு போகாது. பண்ணும்போது மட்டும் பக்குவம் இருந்தால் போதும், சூப்பராக வந்து நம்ம கெட்டு போகாத அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஒரு 3 டேஸ் 4 டேஸ் அப்படியே இருக்கும். அதுக்கு மேலே இந்த வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி கொண்டுட்டு போகிறவங்க வந்து ஐஸில் வச்சு அந்த மாதிரி கொண்டுட்டு போய் அங்கே ஃப்ரீசரில் கூட வச்சு என்ன அங்கே நார்மல் வந்து ஃப்ரூட்ஸ் வைப்போம்ல அந்த மாதிரி வச்சு கூட திங்கலாம். ஆனால் வந்து இது வந்து ஹெல்த்தியான இது. ஆனால் இது வந்து அப்பைக்கப்போ திங்கிறது தான் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ண கமெண்டில் சொல்லுவீங்க சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சுடுதண்ணியை எடுத்து இதில் ஊற்றணும். லைட்டாக ஊற்றணும், இது கூட அதிகம் தான், லைட்டாக ஊற்றணும். லைட்டாக ஊற்றிட்டு என்ன பண்ணணும், சூடு பொறுக்கிற அளவுக்கு பார்க்கணும். பார்த்து நல்லா பென பெனன்னு பெனையணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்து பிணையணும், எல்லாமே சேர்க்கணும், நல்லா சேர்க்கணும். இந்த பாருங்க, கொஞ்சம் தானே நம்ம தண்ணி ஆட் பண்ணோம். பாருங்கள் அது எந்த மாதிரி வந்துருச்சுன்னு. இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிணைஞ்சிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம கைகளை நல்லா சுத்தம் பண்ணியிருக்கணும். நம்ம கைகளை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கிறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்துடணும். இதுதான் நடக்கலை உருண்டை அப்படின்னு சொல்லுவாப்புல. இந்த மாதிரி தான் விற்பனைக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் எங்கள் ஊர்லலாம் செய்வோம், நாங்கள் இப்படி தான் விற்கிறோம்.
பார்த்துக்கிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேணுன்னா சொல்லுங்கள். அரை கிலோ 1 கிலோ இந்த மாதிரி இருக்குது. அரை கிலோ கேட்குறவங்களுக்கு அரை கிலோ பார்சல் பண்ணி விடுவோம், 1 கிலோ பார்சல் பண்ணி விடுவோம். நிலக்கடலை உருண்டை நல்லா சத்து, எல்லாருமே சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரையும் திங்கலாம். நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபேயில் வந்து அதுக்கு முன்னாடியே நாங்கள் எவ்வளோ என்ன ஏதுன்னு நீங்கள் கேட்குற கிலோவை பொறுத்து நாங்கள் சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ள நம்ம முன்ன மாதிரிலாம் பாட்டி காலத்தில் இப்போ எல்லாமே வந்து சத்து உள்ள பொருளாக இருக்குது. ஆனால் இப்போ இது எல்லாமே கம்மியாக தான் சாப்பிட்றோம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து வேலை வேலைன்னு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம வந்து இந்த வீட்டில் செஞ்சு சாப்பிடாதவங்க வந்து நம்ம அந்த மாதிரி எப்படி எண்ணெய் விட்டுருச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் விடுற மாதிரி நம்ம வந்து பிணையணும். பிணைஞ்சாதான் நம்மளுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். அந்த மாதிரி வந்து உருண்டையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிருவேன். பசங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ்க்கு ஸ்கூலுக்கு வச்சு கொடுத்துருவேன். அப்புறம் வந்து என்ன வேணாலும் சாப்பிட கொடுக்குறது முக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு, அதுதான் முக்கியம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.